ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட எல்லாமே என் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு, இனி நான் எழும்பவே முடியாது, நான் என்ன செய்ய போறேனே தெரியலையே, என் வாழ்க்கையில சந்தோஷங்கிறதே கிடையாதா அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிற உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை சமாதானத்தை தேவன் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ரூத் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில எல்லாமே முடிந்து போன ஒரு சூழ்நிலை. அந்த முடிந்து போன சூழ்நிலையில அந்த இடத்துல பார்க்கிறோம், இஸ்ரவேலின் செட்டைகளின் நிழலிலே வந்த அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. எல்லாமே முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லி நினைத்த ரூத்துடைய வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அங்கு காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில ஆண்டவருடைய செட்டின் கீழே நீங்க அடைக்கலமாய் வந்து அவருடைய பாதத்திலே நீங்கள் கெஞ்சி ஜெபிக்கும் போது இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சுகமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ போறீங்க. இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியை தேவன் இந்த நாளிலே உன் குடும்பத்திலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உன் தொழிலிலே, நீ கைடு சிற பிரயாசத்திலே கொடுக்கும்படியாக ஆண்டவர் அங்கு கடந்து வந்திருக்கிறார். உன் செய்கைக்கு தக்கதாக, உன் கிரியைக்கு தக்கதாக அங்கு பலன் உண்டு என்று சொல்லி அங்கு போவாஸ் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்றாரு, உன் கிரியைக்கு தக்க பலன் இந்த நாளிலே உனக்கு கடந்து வருகிறது. என்னுடைய செட்டையின் கீழே நீ அடைக்கலமாய் வந்திருக்கிறபடியினால ஒரு நிறைவான பலனை நான் உனக்கு கொடுக்க போறேன். எந்த காரியத்திலாம் நீ வேதனைப்பட்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு, எனக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லைன்னு சொல்லி நீ அழுது கொண்டு இருக்கிறாயோ, அந்த காரியத்திலெல்லாம் தேவன் மகிமையான ஒரு காரியத்தை செய்து உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கும்படியாக வளமான வாழ்க்கையை தேவன் உனக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்தெந்த காரியத்துல நீ நெருக்கப்படுகிறாயோ, ஒன்றும் இல்லாமல் வெறுமையாய் இருக்கிறாயோ, அந்த காரியத்திலெல்லாம் தேவன் இன்றைக்கு உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். ஒரு நிறைவான பலனை, நிறைவான மகிழ்ச்சியை, நிறைவான சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுத்து உன்னை கனப்படுத்தி உன்னை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இந்த நாளை எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அழுது புலம்பி கொண்டிருக்கலாம். இந்த நாளில என்மேல் மனம் இறங்க மாட்டீரா ஆண்டவரே, நான் வெறுமையான பாத்திரம் போல நிற்கிறேனே என்று சொல்லி கண்ணீர் வடித்து கதறி கொண்டிருக்கலாம். நீர் இன்றைக்கு அவர்களை பார்த்துதான் சொல்றீங்கப்பா, உனக்கு நிறைவான பலனை, நிறைவான ஒரு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை முடிஞ்சு போகல, இனிதான் உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லி நீர் அருமையான வாக்குத்தத்தத்தின் மூலமாய் நீர் எங்களோடு பேசினபடியினால் உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி எல்லா காரியங்களும் நிறைவேற்றி கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.